வணக்கம் சார். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை YMCA நந்தனம் புக் ஃபேர்ல இருக்கக்கூடிய ஸ்டால் நம்பர் 2 அப்படி கர்ணவித்யா ஃபவுண்டேஷன் அப்படின்ற விஷுவல் இம்பேக்ட்ஸுக்கான ஒரு இயங்கக்கூடிய ஒரு அமைப்புல இருந்து தான் பேசிட்டு இருக்கோம். இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கான ஒரு ஸ்டால் தான் இது. விஷுவல் இம்பேக்ட்ஸ் புக்ஸ் படிக்கிறதுல எவ்வளவு பாதிப்படைகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் இப்போ கொடுக்க போறேன். பாத்தீங்கன்னா நார்மல் சைட்டட் பர்சன்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஸ்டைலில் எந்த ஃபாண்ட்ல எப்படி புக்கு வந்தாலும் அவங்களால பார்த்து அனலைஸ் பண்ணி படிச்சுக்க முடியும். பட் இதுவே விஷுவல் இம்பேக்ட்ஸ் நடக்குதா அப்படின்னா கஷ்டம் தான் அது. விஷுவல் இம்பேக்ட்ஸால இப்போ பார்த்தீங்கன்னா இ புக் இ பப் அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி மட்டும்தான் அவங்களால படிக்க முடியும். இது எல்லா நிறுவனமும் கிரியேட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்றாங்களே தவிர விஷுவல் இம்பேக்ட்ஸை யாரும் அவங்க இது பண்ண மாதிரி தெரியல. இப்போ நாங்கள் எப்படி படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சம் டாக்டைல்ஸ் இருக்கு, மிஷின் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு, பிரைல் இருக்கு, EO11 அப்படின்ற சில சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கு. நாங்கள் இதை யூஸ் பண்ணி தான் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா AI அப்படின்ற விஷயம் நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதாவது நிறைய வளர்ந்துருச்சு. இப்போ இருக்கிற விஷுவல் இம்பேக்ட்ஸ் EPUB அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி அவங்களால எல்லா விஷயமே படிச்சுக்க முடியும். இப்போ நான் இங்கே சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் பப்ளிஷர்ஸாக இருக்கட்டும், அவங்க கிரியேட் பண்ணுற எல்லா புக்ஸுமே இ ஃபார்மேட்ல வரணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை மட்டும் தான் வைக்கிறேன். இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்க கூட இருக்கிறவங்க இல்லை உங்க ரிலேட்டிவ்ஸ் யார் விஷுவலாக இம்பேக்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுங்க, கர்ணவித்யா ஃபவுண்டேஷன் அப்படின்றவங்க ஒருத்தர் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு நம்பிக்கை விட்ட விதமா டெக்னாலஜி ட்ரைனிங் கிண்டி RR tower 2ல டெக்னாலஜி ட்ரைனிங்கும் பிளேஸ்மெண்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இங்க புக் ஸ்டால் போடணும் அப்படின்ற நோக்கம் எதனால வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவோம். விஷுவல் இம்பேக்ட்ஸ் கூட வந்து எங்களால நிறைய புக்ஸை படிக்க முடியல. அவங்க ஈஸி வேலை, அவங்க புக்கை கேரி பண்றதே கஷ்டம். இப்போ புக்கை அதாவது அவங்கள நார்மல் சைட்டட் மாதிரி படிக்க முடியாது. அவங்களுக்கு யூஸ் ஆகிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா இ தான். இ அப்படின்னு சொல்லுவாங்க, இ ஃபார்மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இ ஃபார்மேட்டை அவங்களுக்கு நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றோன்ற ஒரே நோக்கத்துக்கோட மட்டும் தான் நாங்கள் இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷன்றதை விட இப்போ அட்வான்ஸ் டிவைஸ் நிறைய நம்ம ரீட் பண்றதுக்கு அட்வான்ஸ் டிவைஸ் நிறைய வந்துருச்சு. இது பேர் பார்த்தீங்கன்னா சக்ஷம் EO11 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம லேட்டஸ்ட் வெர்ஷன் ஆடியோ விஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைலை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஆடியோ ஃபார்மேட்டில் இப்போ 6th standard புக்னா அதை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இதில் letter by letter, word by word, paragraph by paragraph உங்களுக்கு புக் மார்க் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபைல் சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு இஷ்டம் போல் நீங்கள் படிச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பிரைல் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பிரைல் ரீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம யூஸ் பண்ணி ரீடிங்ஸ் தி டெக்ஸ்ட், நீங்கள் எந்த டெக்ஸ்டாக இருந்தாலும் இது பிரைல் முறையில் நீங்கள் இதில் படித்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டத்தில் நம்ம இ ஃபார்மேட்டில் சில புக்ஸ் இருக்குது. அந்த புக்ஸை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம், ரீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் புக் மார்க் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி நிறைய விஷயம் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு விஷுவலி இம்பேர்ட் எப்படி வந்துட்டு ஒரு புக்கை படிக்கிறாங்க, அதை எப்படி எழுதுறாங்க. ஒரு பார்வை உடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மவுஸை வச்சு யூஸ் பண்ணி எழுதுவாங்க, படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கிளிக் பண்ணி கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா, கீபோர்டு மூலயமாவே நாங்க எழுதுறது, படிக்கிறது எல்லாமே பண்ணுவோம். நாங்க கீபோர்டில் என்ன டைப் பண்றோமோ அது வந்து மானிட்டர்ல ஷோ ஆகும். ஸோ இப்போ நம்ம எப்படி அதை நான் படிக்கிறேன், எப்படி எழுதுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை நான் எப்படி படிக்கிறேன் எழுதுறேன்னா, அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் ரீடர் இருக்கு. அதனோட பேர் தான் நான் விஷுவல் டெஸ்க்டாப் ஆக்சஸ், NVDA அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஸ்க்ரீன் ரீடர் மூலயமா தான் நான் படிக்கிறேன், எழுதுறேன். இப்போ நான் அதை எப்படி பண்றேன், படிக்கிறேன், எழுதுறேங்கிறத நீங்க இங்க பார்ப்பீங்க. இது தமிழ்நாடு அரசாங்க சின்னத்தின் படம் அப்படின்னு NVDA எனக்கு இங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுது. ஓகே, இதை என்னால இப்போ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
Tamil Nadu Arasu.
Tamil Nadu அரசு அப்படின்னு சொல்லுவாங்க.
Togudi -1.
தொகுதி 1.
Tamil Nadu Arasu Vilaiyilla Padanul Valangum Thittathin Keezh Veli.
Tamil Nadu அரசு விலையில்லா பாடநூல் வழங்கும் திட்டத்தின் கீழ் அப்படின்னு படிக்குது. இது வந்துட்டு இப்படிதான் நான் படிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்துட்டு நான் இதை எப்படி டைப் பண்றேன், என்னால எப்படி டைப் பண்ண முடியும் அப்படிங்கறது நான் இங்க காமிக்கிறேன்.
Document 2 - Word document blank.
இப்போ வந்து நான் இங்க வேர்ட் டாக்குமெண்ட் ஓபன் பண்ணிருக்கேன். இப்போ வந்து நான் என்ன ஒரு வேர்ட் ஒரு ஏதாவது ஒண்ணு டைப் பண்றேன். Okay,
Tamil U. Q Tap black. English left paren India right paren English left paren document 2 - Word document H E L L O double L O E V E R Y every space O N E 1 space G O O G D U A F.
Hello everyone, good afternoon அப்படிங்கிறத நான் இங்க டைப் பண்ணிட்டேன். ஸோ இப்படிதான் நாங்க படிக்கிறோம், எழுதுறோம்.